அனைத்து பண்பாட்டு நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போற ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு அதாவது இந்த என்னுடைய காணொலியை பார்க்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு மட்டும் இல்லாம இந்திய அரசாங்கத்துக்கும் ஏன் உலகத்துல உள்ள அனைத்து ஜனநாயக நாடுகளுக்குமே இந்த ஒரு விஷயம் ஒரு நல்லதா தான் இருக்கும். அது இந்த ஒரு புதிய விஷயம் கண்டிப்பா அவங்கவுங்க நாடுகள்ல அமல்படுத்துறதுக்கு நல்லபடியா பொருந்தி போகும். அதாவது அரசியலமைப்போட அந்தந்த நாடுகளுடைய அரசியலமைப்போட இந்த திட்டம், இந்த ஒரு புதிய யோசனை பொருந்தி போகும்னு நம்புறேன். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இது ஜி.எஸ்.டி மீதான மக்களின் அச்சம், வெறுப்பு, பயம் இது அதிகரித்துள்ளது அப்படிங்கிற ஒரு தலைப்புடைய இரண்டாம் பாகம் தான். இந்த இரண்டாம் பாகத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது நாளுக்கு நாள் உள்ள ஜிஎஸ்டியினுடைய ஒரு மேம்பாட்டுத்தன்மை என்னதான் நம்ம இந்திய அரசாங்கத்தினால மேம்படுத்தப்பட்டாலும் அது மக்களுக்கு சென்று சேர்றதில்லை. இன்னொன்று, நம்ம தரமான ஒரு பொருட்களை பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நுகர்வோர் நீதிமன்றமும் இருக்குது. ஆனால் நுகர்வோர் நீதிமன்றம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய தன்மை, அதனுடைய கட்டமைப்பு இன்னமுமே மேம்படுத்தப்பட வேண்டியதாக இருக்குது. அதில் இப்போ ஒரு இடத்துல போய் பொருள் வாங்குறாங்க அப்படின்னா அந்த ரசீதை காமிச்சாங்கன்னா அந்த ஏதோ பொருளில் பாதிப்பு இருக்குது, தரக்குறைவான பொருளை கொடுத்துட்டாங்க, மாற்றி தர மாதிரி சொன்னாலும் வந்து மாற்றி தர மாட்டேங்கிறாங்க. இல்லை பலதரப்பட்ட சங்கடங்களுக்கு, கவலைகளுக்கு நுகர்வோர்கள் உள்ளாகி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த நுகர்வோர் நீதிமன்றம் சரியாக இருக்கும். அதே சமயம் ஒவ்வொரு இதை பொருள் வியாபாரியாக இருக்கட்டும், அந்த பொருள் வியாபாரியினுடைய ஒரு விற்பனை தரத்தை மேம்படுத்தணும். அதுவும் இந்த நுகர்வோர் நீதிமன்றத்தையும் நம்ம சேர்த்து கன்சியூமர் அவேர்னஸ் கோர்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அதையும் அதோட சேர்த்து இது ஜிஎஸ்டியும் எப்படி வந்து மக்கள் மனசுலேருந்து அச்சத்தை போக்கி எப்படி இதை பிற்காலத்தில் நம்ம இன்னும் மேம்படுத்தலாம். ஏன்னா நம்ம என்னதான் நம்ம மேம்படுத்தினாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டு இருக்கும். அடுத்தடுத்து அதை நிவர்த்தி பண்ணுற மாதிரியான யோசனைகளுக்கும் நம்ம வந்துக்கிட்டு, அதாவது ஒரு பின்னூட்டங்கள் நமக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கும். அது எல்லா சூழ்நிலையிலும் எல்லா துறையிலையுமே இயற்கையாக இருக்கிறது தான். ஆகையால் இப்போ என்னுடைய இந்த யோசனையும் இந்த யோசனையை அடிப்படையாக வச்சு அடுத்தடுத்த பின்னூட்டங்கள் வரலாம். கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்குவேன். இன்னும் நிறையா யோசனைகளை கொண்டு வருவேன். அதில் என்ன மாதிரியான யோசனை இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன்னா, இப்போ எத்தனை நாட்களாக பார்த்துட்டோம்னா ஜி.எஸ்.டிங்கிறது, ஜி.எஸ்.டி நம்பருங்கிறது இப்போ எங்கே நம்ம ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டோம்னா ஜி.எஸ்.டி அப்படிங்கிறது பெரிய அளவில் நம்மக்கிட்ட கிடையாது. ஏதோ பொருள் வாங்குவோம், வியாபாரம் பண்ணுவோம், விற்பனை பண்ணுவோம், நம்ம முதலீடு போட்டு பணம் எடுப்போம். அதெல்லாம் நமக்கு எவ்வளோ வியாபாரம் வந்திருக்கிறது, எவ்வளோ வருமானம் ஆயிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். அதை பொறுத்து நாம் தொடர்ந்து நம்ம கை காசை போட்டு நம்ம இப்போ வியாபாரத்தை மேம்படுத்துவோம். நம்ம கட்டமைப்பு, இன்னும் பொருளுடைய தரம் அதெல்லாம் வந்து மேம்படுத்துவோம். ஆனால் அதில் இன்னமுமே நம்ம நாட்டுக்குள்ள தரத்தினுடைய அடிப்படையில் முன்னேறாகாம நுகர்வோர் நம்ம நீதிமன்றத்தை நம்ம அணுகியிருக்கிறதுக்கான காரணம் தரம் ஏன்னா ஏன் வந்து இன்னும் அதிகமாகலை, ஏன் வந்து அதனுடைய தரத்தினுடைய ஒரு விகிதம் சதவிகிதம் ஏன் நாட்டுக்குள்ளார இன்னும் அதிகமாகலை அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எனக்குள்ளேயே வந்தது. அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தீர்வோட அந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஜி.எஸ்.டி நம்பர்லாம் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த ஜிஎஸ்டியோடைய நம்பரை கண்டிப்பாக உற்பத்தி பொருளோட குறிப்பிடணும். எந்த ஒரு உற்பத்தி பொருளாக இருந்தாலும் அந்த ஜி.எஸ்.டி நம்பரை என்ன பண்ணிடணும்னா, இப்போ பொதுவாக ஆன்லைனில் பார்த்துட்டோம்னா அந்த ஒரு பிரச்சனை இருக்காது. காரணம் என்னன்னா, இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, ஸ்னாப்டீலு, அப்புறம் இன்னும் பெஸ்ட் டீலு, இந்த மாதிரியான நிறைய அந்த ஆன்லைன் தளங்கள் தங்களுடைய வியாபாரத்தில் விற்பனை செய்ய வரவங்களுடைய ஜி.எஸ்.டி நம்பரை வாங்கிட்டு தான் கண்டிப்பாக அதில் பதிவை, அதாவது விற்பனை செய்யறதுக்கான ஒரு உரிமத்தை கொடுப்பாங்க. ஆனால் இப்போ அங்கே வெளியில் நமக்கு தெரியாமல் இருக்கிற எவ்வளவோ கடைகளில், எவ்வளோ இடங்கள்ல ஜி.எஸ்.டி நம்பர், பழைய ஜி.எஸ்.டி நம்பரையும் வச்சுருக்கிறாங்க. ஜி.எஸ்.டி நம்பருக்கு சரியாக வரியை கட்டி அதை புதுப்பிச்சு புதுப்பிச்சு கொண்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இதில் இந்த ரெண்டு தரப்பினரையும் எப்படி பிரித்து நம்ம அரசாங்கத்துக்கு அடையாளம் காமிக்கலாம்? ஜி.எஸ்.டி வரியை முறையாக செலுத்துகிறவங்களுக்கு கூட இவங்களும் ஏதோ ஒரு ஜி.எஸ்.டி நம்பர் முன்னாடி எடுத்து வச்சு, அந்த ஜி.எஸ்.டி நம்பர், ஆனால் ஜி.எஸ்.டி எடுத்து வச்சுருக்கேன், ஜி.எஸ்.டி வரி செலுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரியான பொய் கணக்கெல்லாம் காமிச்சிட்டு ஜி.எஸ்.டி வரியை செலுத்தாமல் தங்களுடைய வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள எப்படி நம்ம கையும் களவும் பிடிக்கலாம்? இன்னொன்று, அந்த ஒரு உற்பத்தியில் எப்படி நம்ம ஒரு தரத்தினுடைய மேம்பாட்டுத்தன்மையை கொண்டு வரலாம்? ஜி.எஸ்.டி செலுத்தாதவங்களை எப்படி மக்களால் எளிமையாக கண்டுபிடிக்க வைக்கலாம்? இதில் தான் வந்து இந்த ஜி.எஸ்.டி நம்பரு, அது கூட என்ன பண்ணணும்னா கன்சியூமர் அவேர்னஸ் கோர்ட்டினுடைய தொடர்பு எண், அந்த நுகர்வோர் நீதிமன்றத்தினுடைய அந்த டோல் ஃப்ரீ நம்பர், இலவச அழைப்பு எண் என்ன பண்ணணும்னா எப்பவுமே வந்து இயக்கத்தில் இருக்கணும் 24 மணி நேரமும். இப்போ ஒரு இடத்துல போய் ஒரு சோப்பு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு பேஸ்ட் வாங்குறாங்க, அல்லது மெடிக்கல் ஷாப்பில் ஒரு மெடிசன் வாங்குறாங்க, அல்லது எந்த ஒரு பொருளை ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அந்த ரசீதோட இப்போ ஒரு சோப்புனா சோப்போடைய அந்த கவருக்குள்ளேயே ஒரு ஷீட்டு, பிரிண்டட் ஷீட்டு கொடுத்துடணும், அச்சடிக்கப்பட்ட ஷீட்டு. அது என்ன அச்சடிச்சிருக்கணும்னா, இந்த மாதிரி இந்த கம்பெனியினுடைய ஜி.எஸ்.டி நம்பர் இது, அந்த நீதிமன்றம், அதாவது நுகர்வோர் நீதிமன்றம் இல்லைன்னா நுகர்வோர் மையம், இதனுடைய டோல் ஃப்ரீ நம்பர், இலவச அழைப்பு எண் இது அப்படிங்கிற ஒரு பிரிண்டட் ஷீட்டை அதில் கொடுக்கணும். இதில் இன்னும் என்னென்னலாம் தகவல்களை குறிப்பிடணுமோ அந்தந்த தகவல்கள் எல்லாம் அந்த இதில் ஷீட்டில் குறிப்பிட சொல்லி கண்டிப்பாக உற்பத்தியாளர்களை நம்ம அரசாங்கம் வலியுறுத்தணும். இல்லை சட்டப்படி இந்த அரசியலமைப்பில் ஏதாவது மேம்பாட்டு தன்மை கொண்டு வரணும். ஒரு நுகர்வோர் மையத்தில் இல்லை ஒரு உற்பத்தி பொருளில் இன்னும் மேம்பாட்டு தன்மை கொண்டு வரணும், இன்னும் வந்து ஒரு ஒரு தரத்தை மேம்படுத்துறதுக்கான முறைகளை கொண்டு வரணும்னாலும் கொண்டு வரலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது இந்த ரெண்டு முறை தான். ஒன்று ஜி.எஸ்.டி நம்பரை அதில் குறிப்பிடணும் அந்த ஷீட்டில். ஏன்னா எவ்வளோ நீங்கள் ஒரு டூத் பேஸ்ட் எடுத்துட்டா கூட அந்த டூத் பேஸ்டினுடைய சைஸை பொறுத்து 50 கிராம் வாங்கினா 50 கிராமுக்கு என்ன சைஸ் அந்த டப்பாவை ரெடி பண்ண முடியுமோ அதை பண்ணிவிட்டு அது சின்ன சின்னதாக ரொம்ப குட்டி குட்டியாக கண்ணுக்கு தெரியாத எழுத்துக்களை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் அதெல்லாம் என்ன ஆக மாட்டேங்குதுன்னா அவங்களுக்கு படிக்க முடிகிறதில்ல. இதனால என்னென்னா மக்களை வாங்கினோமா தூக்கி வீசினோமா முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு கெட்டு போனது, எக்ஸ்பயர் ஆனது, இந்த மாதிரியான பொருட்களை விற்றாங்கன்னா மக்களுடைய தலையில் கட்டினாங்கன்னா அவங்களால உடனே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடிகிறதில்ல. இன்னொன்று, அந்த பொருளை விற்றதுக்கு அவங்க முறையாக ஜி.எஸ்.டி பணம் செலுத்திட்டாங்களா அப்படிங்கிற விஷயமும் மக்களுக்கு தெரியறதில்ல. அப்போ என்ன பண்ணணும்னா ஜி.எஸ்.டி வரி ஜி.எஸ்.டி நம்பரையும் அந்த கம்பெனியோடைய நிறுவனத்தினுடைய நம்பரையும் அதில் குறிப்பிடணும். இன்னொன்று முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் என்னன்னா, எங்கெங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறாங்களோ அந்த கடையினுடைய ஒரு ஜி.எஸ்.டி நம்பரையும் அதில் பிரிண்ட் பண்ணுற மாதிரியான வசதியை ஏற்படுத்தினா இன்னும் நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறேன். எந்த ஒரு பெட்டி கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு மளிகை கடையாக இருக்கட்டும், அது எந்த அளவு பொறுத்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், அல்லது அந்த அளவு பொறுத்து என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு பாக்கெட் ப்ரெட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ரெட்டு பாக்கெட்டை தயார் பண்ண இடத்துல இருந்து தயார் பண்ணுற நிறுவனத்தினுடைய ஜி.எஸ்.டி நம்பர் இது அப்படிங்கிறத அதுக்குள்ளார ஒரு பிரிண்டட் ஷீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அடுத்தது என்ன பண்ணணும்னா அதை கொண்டு போய் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில், ஒரு உதாரணத்துக்கு எந்த சூப்பர் மார்க்கெட் எடுத்துக்கலாம்னா ஏதோ கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இல்லைன்னா சரவணா ஸ்டோர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். சரவணா ஸ்டோர்ஸில் கொண்டு போய் வச்சு வியாபாரம் பண்ணும்போது அந்த சரவணா ஸ்டோர்ஸ்னுடைய ஜி.எஸ்.டி எண்ணையும் அதில் குறிப்பிட்ட ஒரு ஷீட்டை அந்த பிரெட் பாக்கெட்டுக்குள்ளார வச்சுருக்கணும் இல்லையா? அந்த கவர் மேலே ஒட்டிடுங்க. இன்னொன்று அது கூடவே டோல் ஃப்ரீ நம்பர், எதனுடைய டோல் ஃப்ரீ நம்பர்னால் கஸ்டமர் கேர், மன்னிக்கணும், கன்சியூமர் கேர் டோல் ஃப்ரீ நம்பரையும் அதில் குறிப்பிடணும். குறிப்பிட்டு உங்களுடைய குறை எதுவாக இருந்தாலும், தவறான பொருட்கள் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இந்த நம்பருக்கு உடனடியாக அழைப்பை கொடுத்து உங்களுடைய புகாரை பதிவு செய்யவும், அல்லது உங்களுக்கு பிடித்திருந்தால் தரமான பொருட்கள் விற்கப்பட்டிருந்தால் நீங்கள் இந்த எண்ணிற்கு இந்த ஜி.எஸ்.டி நம்பரை எடுத்துக்கொண்டு அழைப்பு கொடுத்து அந்த ஜி.எஸ்.டி நம்பரை கூறி உங்களுடைய பின்னூட்டத்தை, ஒரு நல்ல விஷயத்தை பகிரவும், நல்ல விஷயத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், இப்படிலாம் அந்த ஷீட்டில் வந்து குறிப்பிட்டிருந்தோம். அப்படி குறிப்பிட்டா என்ன ஆகும்னா, நாளைக்கு இது ஒரு பாக்கெட் ஷாம்புவோ கூட இருக்குங்களேன். அப்படி வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒரு விழிப்படைஞ்சிருவாங்க. மற்றவங்களுக்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த மாதிரி நம்ம வாங்கின பொருள் இப்படி ஏமாற்றிட்டாங்களா, அப்போ நம்ம சும்மா விடக்கூடாது. அது வந்து ஹோல்சேல் கடையாக இருக்கட்டும், இல்லை சில்லறை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு தள்ளுவண்டியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது பெரிய சூப்பர் மார்க்கெட் வச்சுருவங்க, சூப்பர் மார்க்கெட்டோ அல்லது ஷாப்பிங் மாலோ எது வச்சுருந்தாலும் அவங்களுக்கு இந்த முறையை வந்து பொருந்தணும். இந்த முறையில் இல்லாமல் அவங்களுடைய வியாபாரம் வந்து நடக்கும், அவர்களுடைய வியாபாரம் நடக்கவே கூடாது கண்டிப்பாக. ஏன்னா அவங்களும் உழைப்பு கொடுக்குறாங்க, ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்களுடைய உழைப்பு கொடுக்குறாங்க. இன்னொன்று, நல்ல ஒரு தரமான பொருள் கிடைக்கணும் அப்படின்னு சமூகத்தையும் அரசாங்கத்தையும் எதிர்பார்க்குறாங்க. அதில் அந்த ஒரு எதிர்பார்ப்பில் கண்டிப்பாக அவநம்பிக்கை வரக்கூடாது, நம்பிக்கை தான் ஏற்படணும். தொடர்ந்து நம்ம அரசாங்கத்தினுடைய அரசியலமைப்புக்கு, சட்டத்திட்டத்துக்கு நம்ம உட்படுவோம், அதை நாம் கடைப்பிடிப்போம், பின்தொடர்வோம் அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மை நம்பிக்கை ஏற்படணும். ஒவ்வொருத்தனுடைய உள்ளத்துல ஏற்பட்டுச்சுன்னா அவங்கவுங்களுடைய ஒரு வாழ்வாதாரம் மேம்படும். அதனால் இந்த ஜி.எஸ்.டி எண் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கணும். ஒருவேளை எக்ஸ்பயர் ஆகுதா, எக்ஸ்பயர் ஆகுது அப்படின்னா அந்த எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு ஆனதுக்கு அப்புறமோ இல்லை ஆகும்போதோ சரியாக வந்து அது வியாபாரத்துல இருந்து துண்டித்து சரியாக அதை அதாவது அப்புறப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சிகள் எல்லாம் எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணணும்னா கண்டிப்பாக மக்களுக்கு இன்னும் தரமான உற்பத்தி பொருட்கள், நுகர்வு பொருட்கள் சென்றடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும், அதனுடைய சதவீதமும் அதிகரிக்கும். இன்னொரு இடத்துல பார்த்துட்டோம்னா நம்ம ஜி.எஸ்.டி வரி செலுத்தாதவர்களுடைய எண்ணிக்கை குறையும், ஜி.எஸ்.டி வரியும் பெருகும். அப்போ ஜி.எஸ்.டி நம்பரோட டோல் ஃப்ரீ நம்பரையும் கொடுத்துருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் போது ஜி.எஸ்.டி வரி செலுத்துறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஜி.எஸ்.டி வரி செலுத்துறவங்களுடைய எண்ணிக்கை சிறிது சிறிதாக அதிகரிக்கும் போது அவங்கவுங்க மக்கள் எங்கெங்கெல்லாம் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்கவுங்க தங்கியிருக்கிற இடத்துல, இல்லை வேலை செய்கிற இடத்துல, பணிபுரியிற இடத்துல, இல்லை வேற ஒரு இடத்துல எங்கே நீங்கள் பொருட்களை வாங்கினாலும் அதனுடைய ஜி.எஸ்.டி நம்பரும் இதுவும் என்னன்னா அந்த கன்சியூமர் அவேர்னஸ் இதனுடைய டோல் ஃப்ரீ நம்பரும் அந்த ஷீட்டில் இருக்கும். அப்போ யார் வந்து உற்பத்தி பொருளை ஒரு மக்களுக்கு அது அன்றாடம் தேவையான கட்டாயம் அவசியப்படுற பொருளை வியாபாரம் பண்ணுறாங்களோ, யார் யார் ஜி.எஸ்.டி வரி செலுத்தலை அப்படிங்கிறதும் நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். இன்னமுமே வந்து அந்த ஷீட்டில் என்ன மேலும் குறிப்பிடலான்னா, அந்த ஜி.எஸ்.டி வரி நம்பரு ஷீட்டு இல்லாத ஒரு கடைகளோ இல்லை இடங்களோ இல்லை எந்த ஒரு ஸ்தாபகமோ எந்த ஒரு இடமா இருந்தாலும், கல்லூரியோ பள்ளிக்கூடமோ எதுவாக இருந்தாலும், அப்புறம் தனியாராக இருந்தாலும் சரி அரசாங்கத்தோட இதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அங்கே இந்த ஜி.எஸ்.டி நமக்கு நம்பருங்கிறது கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுக்கலீன்னா அந்த இடத்துல இருந்துக்கிட்டு இந்த எண்ணுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஷீட்லேயும் முடிஞ்ச அளவுக்கு பிரிண்ட் பண்ணிடுங்க, அச்சடிச்சிருங்க. அச்சடிச்சிட்டிங்கன்னா மக்கள் அதை படித்து பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ நம்ம இந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க, நம்ம இருக்கிற இடத்துல இப்படிலாம் ஏமாத்துறாங்க, நம்ம இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்ம சொல்லணும். முடிஞ்சால் மக்களை அவங்க எங்கேருந்து கால் பண்ணுறாங்களோ, அவங்க எங்கே சொல்கிறாங்களோ நேராக அந்த இடத்துக்கு கொண்டு போய் காமிச்சிருங்க. அது காமிக்கிற மாதிரியான ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுங்க. மக்கள் வந்து இந்த மாதிரி இங்கே ஒரு போலி, அதாவது ஜி.எஸ்.டி கட்டாத, அரசாங்கத்துக்கு முறையாக வரி செலுத்தாத வியாபாரங்கள்லாம் இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத மக்களே வந்து முன் வந்து தங்களுடைய அந்த இடத்த வந்து காமிக்கணும். பெரும்பாலும் இந்த டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணி இங்கே ஜி.எஸ்.டி நம்பரு சரியாக கொடுக்கல, என்ன மற்ற இடத்துல கொடுக்குற மாதிரி இங்கே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறைகள் குற்றச்சாட்டுகளை வச்சாங்கன்னா உடனே அந்த இடத்துக்கு விரைந்து போய், ஏன்னா இதை நான் சொல்லவே வேண்டியதில்லை, ஏன்னா ஜி.எஸ்.டி வரி கட்டாதவங்க, ஜி.எஸ்.டி நம்பரை ஆக்டிவேட் பண்ணிட்டு சரி முறையாக பயன்பாட்டில் வைக்காதவங்க, ஜி.எஸ்.டி நம்பரை காமிச்சு நாங்கள் ஜி.எஸ்.டி நம்பர் வச்சுருக்கோம், ஜி.எஸ்.டி கட்டுறோம் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு ஜி.எஸ்.டி அதுக்கான அந்த வரிக்கான தொகையையும் அமௌண்ட்டையும் பணத்தையும் வாங்கிட்டு மக்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு ஏமாத்துறவங்க இவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கை மூலமாக பிடிபடுவாங்க. அது அரசாங்கம் எப்படி எப்படிலாம் நடவடிக்கை எடுக்கணும், அரசாங்க தரப்புல என்னென்ன மாதிரியான அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான வசதிகள் இருக்குங்கிறது நம்ம இந்திய அரசிற்கே நல்லா தெரியும். அப்போ நம்ம மக்கள் மத்தியில் இன்னும் ஒரு மேம்பாட்டு தன்மையை இதில் நம்ம கொண்டு போகணும். இந்த ஜிஎஸ்டியையும் நுகர்வோர் மையத்தையும், நுகர்வோர் மையம் இல்லைன்னா நுகர்வோர் துறை, இது ரெண்டையும் இணைக்கணும். இதில் நல்லபடியாக இணைச்சி அது ஒரு பாலம் மாதிரி அமைச்சு மக்களுக்கு இன்னும் கொடுக்கக்கூடிய ஒரு சேவைகளில் பலதரப்பட்ட ஒரு பல படிகள் மேம்படுத்தப்பட்ட ஒரு சேவைகளை வழங்கணும்னு இந்த காணொலியில் கேட்டுக்கிறேன். என்னுடைய அந்த காணொலி இப்போ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களுக்கு, அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பகிருங்க, பகிர்ந்து இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. இந்த நான் சொன்ன இந்த யோசனை சட்டமாக வந்ததுன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனாக இருக்கும், இல்லை இது கூட இன்னும் என்ன சொன்னால் நம்ம அதாவது இன்னும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க, குறிப்பிடுங்க. இது மாதிரி இல்லை இதை விட இன்னும் பலதரப்பட்ட மேம்படுத்தப்பட்ட ஒரு புதிய யோசனைகளோடு உங்களை நான் அடுத்தடுத்த காணொலியை நான் சந்திக்கிறேன். என்னுடைய இந்த என்னுடைய real confidence by Kannan S Kalimuthu அப்படிங்கிற யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக ஆகலை, சந்ததாரராக ஆகலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னுடைய கடந்த காலத்தில் நான் பதிவிட்ட காணொலிகளையும் உங்களால் எல்லாத்தையும் பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எதுக்கு தெளிவு கிடைக்கும்னா, எனக்கு நீங்கள் மேற்கொண்டு யோசனை சொல்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.